ஆமா, மறுநகரம் நாங்க.
மதுரை மாநகர.
ஆமா.
சரி, எங்க வீட்டுல பொண்ணுக்கு யார் சொன்னது?
அடே கிச்சா, பெண் வந்து இருப்பதாக சொன்னாங்க. காதலை கேட்டு வந்திருக்கிற பெண் கேட்டு மொத்த பெண்ணு வந்து நாலு பேர் வருவாங்கடா.
ஆமா, அது உண்மைதான்.
பிச்சு விடும் பிச்சு.
பொண்ணு தான் நாலு பேர் வருவாங்க, பார்ப்பாங்க.
ஆமா.
சரி, வந்தீங்களா? பெண்ணு பார்த்தீங்களா?
அடே கிச்சா, பெண்ணு பார்த்தேன், பெண்ணு நன்னா இருக்க, சிவமா இருக்க, மொத்த சூப்பர் பிகரு.
இருக்குதா?
அடே கிச்சான், அது மட்டும் இல்லடா, நம்மளுக்கு அந்த பெண்ணு விட மாமி சூப்பரா இருக்க, நன்னா இருக்கடா, மொத்த கொய் கொய்னு.
ஆ ஆ
என்னடா
பொண்ணு கட்டிட்டு போடா, பொண்ணு மாமியார் பத்தி கேட்டேன்.
அடே கிச்சா, மாமி என்ன இருக்காடா?
ஆ சரி, ஆ பொண்ணு பிடிச்சிக்குதா?
ஆ பொண்ணு பிடிச்சிருக்கே, பொண்ணு என்ன இருக்கா?
சரி, வந்துட்டீங்க, இவ்வளோ தொலை வந்திருக்கிற, தாகத்துக்கு தண்ணி சாப்பிடு.
ஆமா.
சரியா?
ஆ
காவா என்ன பெரிய புது காவாவா பழைய காவாவா?
ஏ கிச்சான், காவா பழைய காவாடா, ஒரே பேட் ஸ்மெல்.
ஆ
எங்கெங்க போனாலோ என்னென்ன பண்ணாங்களோ யாரு பார்த்தாங்கோ, அடி அந்த அளவுக்கு வாங்கிக்குது.
சரி, இந்தாங்க ஐயா,
ஆமா, என்ன உன் நம்பி அந்த பொண்ணுக்கு பல்லு அப்படி நட்டு இருக்குது.
அது ஜெய்சி போ பெல்லு.
ஜாதி பல்லா
இந்த புடி
நம்மளுக்கு பல்ல முக்கியம். ஆமா.
புடி.
டேய் அடா ஓத்தர திருவண்ணாமலை முட்டை, நீ என்ன ஜாதியோ, நீ என்ன குளமோ, ஓத்தவனை யாரு பெத்தாலோ, ஓத்தவனை யாரு பெத்தாலோ, ஓத்தவனை யாரு பெத்தாலோ, போற பஸ்ஸுக்காரர் பெத்தாலோ, இல்ல கார்காரன் பெத்தாலோ, இல்ல இந்த ஊர் தலைவருக்கு பெத்தாலோ, நான் ஊர்ல நடந்து வச்சாலும் டேய் உங்க போடா.
ஆ எனக்கேவா? ஆ
இவன் என்ன பையன், இவன் தரையில நான் குடிக்க மாட்டா, ஓத்தா பிச்சு கூட பிச்சு. ஆ சொல்லமா, டேய் சொல்லமா, நாங்க பாத்துட்டேன், நாங்க செம்புல அருந்தோம்டா, செம்புல
எப்ப பார்க்கறதுல
செம்பு செம்பு பாத்திரத்துல அருந்தோம்டா.
எங்க அம்மா
யாராருக்கு பெத்தாலோ
என்ன ஜாதியோ,
இல்ல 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 அடே கிச்சா, ஏ வலிக்குதா, இல்ல இல்ல
என்ன குளமோ, என்ன வர்ணம்,
ஓ அடே கிச்சான்,
வர்ணம் வந்து செவப்பு வரணும். ஜாதி வந்து நான் பலப்படுற ஜாதி.
ஆமாண்டா, ஆமா அதான் சொல்றேன் கூட.
என்ன வீட்டுல எப்படி போட்டுக்கிறேன்?
ஓ ஐயோ இல்ல அம்பி இல்ல, டேய் டேய் நாங்க ஆயிரம் வாழ்றா.
என் என் வீட்டுல எப்படி போட்டுக்கிறேன்? எங்க
ஓ வலிக்குதுடா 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 கிச்சான். அதுலடா நீ என்ன பையனா இருந்தா நம்ம உங்ககிட்ட சாலம். டேய் நாங்க சுத்தமான சேரி ஆயிடுறா, பாண்டிச்சேரி ஆயிடுவா, பாண்டிச்சேரி ஆயிடுவா.
அப்படி சொல்றேன். டேய் சரி, தண்ணி சாப்பிடுவா.
ஆமா ஆமாண்டா. ஆ ஏ போன போதே வந்துட்டேன், என்ன பண்றது?
இந்த சாப்பிடு.
அது ஏன்னா இப்போ நான் வந்திருக்க மாட்டாங்க இப்போ பெண் கேட்டு அதை ஒருத்தன் அப்புறம் ஒருத்தன் சப்பாத்தி மூக்கான் என் உயிரை வாங்கிறான் கொக்கால வையாம. அந்த பொண்ணு தான் வேணுமா, என்ன பண்றது?
சரி சாப்பிடு.
எல்லாம் தலையத்து உங்ககிட்ட வந்து பொண்ணு கொக்கால ஓயுங்களா? அடக்கிட்ட வந்துட்டாடா.
அந்த
ஆமா மறந்துட்டா, கேட்க மறந்துட்டேன். அடே கிச்சான், நம்முடைய ஆத்திர நம்முடைய மனைவி எப்படி இருக்கு? மனைவி
நான் ஆத்துக்கெல்லாம் மண் வார போறதில்ல.
அடே மொத்தம் அதுல்றா, ஆத்துல ஆத்துல
ஆ அதான் நான் ஆத்துக்கு மண் வார போறது கிடையாது.
மொத்த வீட்டுல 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 வந்து நம்முடைய மனைவி எப்படி இருக்கா?
ஓஹோ,
மஞ்சளா பொம்மிடா, மொத்த சூப்பர் பிகர் மஞ்சளா.
ஒருத்த சமாதம் பொதுக்கு பொதுக்குறா பாரு.
ஏடா நம்ம பொண்டாட்டி நம்ம பொண்டாட்டின்றிய, நான் என்ன ரெண்டு முடிச்சு போட்டு நீ ஒரு முடிச்சு போட்டியா?
ஆமாண்டா. அப்படிடா நான் ஒன்றரை நீ ஒன்றரை ஒன்றரை முடிச்சுடா. என்ன பண்றது?
நம்ம பொண்டாட்டி என் பொண்டாட்டி பெரிய எப்படிங்கிறா?
ஆமாண்டா பெரிய சமம் பொதுக்கு பொதுக்குறா. இரா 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 ஐயோ இரா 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 ஐயோ ஐயோ இரா.
சேர்த்து வச்சு
அடே கிச்சா நாங்க ஐயர் பண்றா.
ஏங்க எங்க சோறு சேர்த்து வச்சு சோறு போடுறதே தப்பு. உனக்கு துணி மணி வேறு துவச்சி கொடுக்குறாங்க. என் மொனாட்டி நல்லா போச்சு போச்சு மாங்காய் மாங்காய் கேட்டாங்களா?
இல்லடா
இல்லை எனக்கு ரெண்டு பொண்டாட்டி இருக்கு மாங்காய் தெரியுமா?
இல்ல இல்ல கிச்சா.
நம்ம பொண்டாட்டி ரெண்டு ரெண்டு பொண்டாட்டி எப்படி?
ஓ அம்மா புஷ்டு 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 அசுர போன அசுர போன.
ஆ என்ன
ஆனா ஒண்ணு அந்த நம்ம நம்ம மனித இடம் நினைக்கிறாள் பொம்மி ஒத்த கரேலுங்கிறாடா ஒத்த பக்கடாட்ட சப்பியா.
மஞ்சளா?
பையா டே ஏ அடே கிச்சா ஒரே பீனா தண்டா.
அது ஏன் தெரியுமா அப்படிங்கிறா?
ஏன் அப்படி இருக்கா?
அது உன் ஜாதி, அதனால தான் நீ எவ்வளோ செவுப்பா தெரியா அதே மாதிரி
அதான்டா என் மனைவிடா. ஐயோ அடப்பா அடிடே இது வேற நான் கஞ்சி மாட்டேன்டா. அடே கிச்சான் விட்டா டைம் இல்லடா.
உக்காரு.
மொத்தம் அவன் வாய்ஸ் முதல் தானே இருக்குது. அடே கிச்சான் அடட்டா.
சொல்லாண்டா.
ஆமா கிச்சான் மறந்துட்டேன். நம்ம ஆத்திரம் நம்மளோட பிள்ளைகள் எப்படிடா இருக்கான்? ரெண்டு பேரும் எப்படி இருக்காங்க? பெரியவன் கிரீன, ரெண்டாவது நவீன் நின்று எடுத்துக்கிறாங்க வீடியோ. டேய் உங்க ஓத்தா டே டே திருங்க முதல் பையன்.
அவன் உன் புள்ளியா?
ஆமாண்டா. ஐயோ இல்ல இல்ல அதான்டா உன்ன உன்னோட உண்மை வேண்டா உண்மை வேண்டாம் உண்மை வேண்டாம்.
அடிச்சே அடிச்சே சாவாச்சிருவேன். அவங்களாம் சந்தோஷமா இருக்கிறாங்க. சாப்பிடு
சத்துறாங்களா? அடே அப்பியா கூறிங்க உங்க சூத்து மாட்டி வந்தனா. அடே கிச்சான் அரட்டா ததரி நன்னன் ததரி நன்னன்.
சாப்பிட்டு சாப்பிடு.
ஏன்னா நாங்கள் ஐயர் வாழ்றா, நாங்கள் வந்து வேதத்தை ஓதக்கூடியவர்கள்.
ஆ சரி சரி, வேதத்தை ஓதிட்டு தான் சாப்பிட்டுக்கிட்டோம்.
ஆமாண்டா ஆமாண்டா.
சரி சாப்பிடு.
காட்டுக்கு போனேன்னு கண்மணி அஞ்சு நியாயம் அவன் வீட்டுக்கும் வரவன் காணே.
ஆ
ஐயோ ஐயோ
அந்த போய்
நான் அட்டுட மனிதர் அல்ல,
ஆ
அவர் நடந்து முன் வந்து விட்டாரோ. வேண்டுமே உருவம் என்றால் இவ்விடவர் தானே.
சந்திரமதி ஆடுறாமா தான் மகாராணி ஆகிக்குது.
அம்மா ஆமாண்டா சூப்பர் பிகர்ரா.
ஆமா, இந்த ராகத்தை பாடினாங்காட்டியா அந்த அம்மாவுக்கு மாறு அடி போற போலுக்குது.
விட்றா.
ஏ மித்திரே போயிட்டாடா.
ஆ சீக்கிரம் ஆகட்டும், சீக்கிரம் ஆகட்டும்.
அடே கிச்சான் சைலண்ட் சைலண்ட்.
ஆ
நாங்க ஐயர்வாள் தம்பி அனுப்பிட்டாடா.
ஆ சரி சரி.
அலத்தாம தோணி செய்யாதே.
காலத்தை அந்த நீ செய்கிறேன், நான் செய்கிறேன்.
சரிடா அதுடா.
இதெல்லாம் பழக்கம் குடிச்சு குடிச்சு. சரி, தண்ணி எப்படி பாக்குதா?
அடே கிச்சான் தண்ணி டேய் மொத்த தண்ணி பேரு ஜலண்டா ஜலம்.
ஆ ஜலம் ஜலம்.
நீங்க சூத்திர அப்படியே சொல்லுவீங்க, நாங்க ஐயர்வாள் ஜலண்டா.
சரி சரி. ஜலமா இருந்ததுனா எப்படி வாசுவா?
அடே கிச்சான் ஜலமா சிறப்பா இருக்குடா, சூப்பரா இருக்குடா, சு சுவையா இருக்கடா, இனிப்பா இருக்குடா, இனிப்பா இருக்கு, எந்த குறையும் இல்ல.
இனிப்பா இருக்குதா? எங்க பொண்ணு வாழ்க்கை என்று என்று இந்த தண்ணி மாதிரி இனிப்பு வச்சிருப்பீங்களா?
அடே கிச்சான் உன்னுடைய உன்னுடைய பெண் வாழ்க்கை இனிப்பா இருக்குண்டா.
ஆ சரியா.
என்ன ஒண்ணு எங்க எங்க ஐயர்வாள் கொஞ்சம் மோசமானவன், என்னடா பண்ணுவானோ கொடுத்தா.
தண்ணி நான் கொடுத்தேனா? தண்ணி நான் கொடுத்தேனா? மீண்டும் எனக்கு தண்ணி கொடுத்தியா?
ஓ my God கொடுக்கணுமா?
கொடுத்தா காப்பாத்துவீங்களா?
சரி சரி அம்மே சாப்பிட்ற சாப்பிட்றா சாப்பிட்ற அழுதுடா அழுதுடா அழுதுடா. டேய் டேய் அடே மோசம் துரோக முட்டை ரொம்ப செவடியம்மா அவனே.
கொச்சேரி நாயிரா.
டேய் அடே கிச்சான் டேய் டேய் மோசம் எப்படி பார்த்தா அட அட உங்க அம்மா சாரு உங்க சாணம் மட்டும் ஒழுக்க.
வா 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 வா.
அது அதிரு போன அதிரு போன நாங்க சுத்தமான ஐயர்வாள் நாங்க.